அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சாரீ வந்து வீடியோ போட்டிருந்தோம். நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க சிங்கப்பூர்ல வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சாரீஸ் வந்து இப்போ நம்மள்ட்ட அவங்களுக்காக தான் விரிச்சு காமிச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி பேட்டர்ன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ். ஸோ வந்து இந்த மாதிரி எங்களோட நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது பீசஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து இந்த பீசஸ் உங்களுக்கு டைரெக்டாக நாங்கள் விரிச்சு காமிட்டு முந்தி எப்படி இருக்குது, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்க்கு எப்படி இருக்குது, அந்த உண்மையாகவே அந்த சாரீ இந்த அளவுக்கு நல்லா லுக்காக இருக்காங்கிறத உங்களுக்கு நாங்கள் வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ இந்த கலருமே வந்து பார்த்துருக்காங்க பாருங்க, ஒரு சூப்பரான க்ரீனு. ஸோ இதையுமே நான் வந்து விரிச்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்லேயே எங்களுடைய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து காமிப்போம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிளைண்ட் வந்து இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி, அண்ட் then ப்ளவுஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதே கலரில் தான் வரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஆன்லைனில் வாங்குறோம், ப்ராடக்ட் வந்து நல்லா கரெக்டாக இருக்குமா, ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கு பளபளன்னு இருக்கு, ஸோ நேராக பார்க்கறதுக்கு குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னா நினைக்காதீங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஒரிஜினல் குவாலிட்டி நாங்கள் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் சாரீ பீசஸ் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் நேராக பார்க்கலாம். ஸோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுப்போம். அதில் ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட வந்து திருப்பி கூட நீங்கள் வந்து அனுப்பிடலாம். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பிராண்டடான மெட்டீரியல் கொடுக்கிறோம். இது வரைக்கும் ஆன்லைனில் யாருமே இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து திருப்பி அனுப்பலாம். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட் குவாலிட்டி வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆஷ் இருக்குது, அண்ட் then வந்து பிளாக் கலர் இருக்குது, நேவி ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரீஸ்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா எங்களை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் பெஸ்ட்டாக கொடுப்போம். Thank you, bye.